இல்லை ஆக்கங்கட்ட கூவா மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த அக்கா வந்து சும்மா பேசியிலே சிங்கம் மாதிரி பேசுவாங்க. நம்ம விஜயகுமார் ஐயா இருக்காங்களா, அவங்களோட பொண்ணு vanithavijayakumar, அவங்கள பற்றி நீங்கள் வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். முக்கியமான விஷயத்தை பேச போகிறோம். எல்லாருமே தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்புறம் வருத்தப்படுவீங்க. ரைட், ஓகே நண்பர்களே, நம்ம vanithavijayakumar அக்கா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து படத்தில் நிறைய நடிச்சிருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா அவங்க பொண்ணுலாம் பிக் பாஸில் வந்து ஜோவிகா அவங்க பொண்ணு நடிச்சிருக்காங்க. இப்போ அவங்க அந்த பொண்ணை வச்சு ப்ரொடியூசர் ஆக்கி இவங்க சொந்தமாக ஒரு படம் தயாரிச்சிருக்காங்க. மிஸ்டர்ஸ் அண்ட் மிஸ்டர் ஒரு படம், ராபர்ட் மாஸ்டர் கூட நடிச்சிருக்காங்க ஒரு படம். இப்போ முந்தானத்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படமாக நல்லா இருக்குது, ரிலீஸ் பண்ணலாம் சூப்பர் தான். ஆனால் ஒரு சம்பவம் நடந்திருக்கு படத்துலங்க. என்ன தெரியுமா? நம்ம ஐயா இசைஞானி இளையராஜா ஐயா வச்சாம்பார் ஆப்பு எனக்கு அவரே வச்சுட்டார் ஐயா. வச்சுட்டார். என்ன வச்சுட்டார் தெரியுமா? ஏற்கனவே குட்டுப்பேட்டா கிளி படத்தில் வந்து இளையராஜா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டை வந்து காப்புரிமை கேட்டு 10 கோடி கேட்டிருந்தார் இல்லையா? இப்போ அதே மாதிரி இந்த vanithavijayakumar அக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் நடித்ததுக்கு எடுத்ததுக்கு அவங்க பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பாட்டை ராத்திரி சிவராத்திரி இந்த மதுரை காமராஜா படத்தில் வந்து கமல்ஹாசன் ஐயா படத்தில் உள்ள பாட்டை தூக்கி போட்டிருக்காங்க, இளையராஜா மியூசிக்கில் உள்ள பாட்டை, இவங்ககிட்ட பெர்மிஷன் இல்லாமல். இப்போ என்னாச்சு, இளையராஜா இப்போ வந்து கேஸ் போட்டார். எனக்கு அந்த பாட்டுக்கு எனக்கு காப்பி ரேட்டுக்கு எனக்கு ரூபா வேணும், 5 கோடி வேணும்னு சொல்லி கேட்டாப்புல. இது இப்போ என்னாச்சு, vanithavijayakumar அக்கா எங்கள் அக்கா அப்படியே அழுதாங்க. எனக்கு நெஞ்சில் நெஞ்சில் அடித்து அழுத மாதிரி எனக்கே கவலையாக இருக்குது. எங்கள் அக்கா அழுத பார்த்தா எனக்கு எப்படி மனுஷி தெரியுமா எங்கள் விஜயகுமாரி அக்கா, vanithavijayakumar அக்கா, vanithavijayakumar அக்கா. ரைட்டு. அதனால் நண்பர்களே, எங்கள் அக்கா வந்து எப்போவுமே பிக் பாஸ்லேருந்து இப்போ வரைக்கும் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. சிரித்து சந்தோஷமாக அந்த ஒரு படத்தில் இருந்தாங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்டரில். அது பொறுக்கலையே ஐயா. அது போகங்க இன்னொரு விஷயம் இருக்குது தெரியுமா? vanithavijayakumar அக்கா வந்து நம்ம இளையராஜா ஐயா வீட்டுக்கே மருமகளை போக வேண்டியவங்களாங்க. அதுதாங்க அழுது பேசியிருக்காங்க. எனக்கு தாங்க முடியலங்க. அப்போ ஜோவிகா விஜயகுமார் வந்து இளையராஜா ஐயாவுக்கு பேத்தியாக வரணுமோ? அட கடவுளே, இது தெரியாமல் போச்சே ஐயா. இளையராஜா ஐயா, என்னதான் இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு மருமகளை வர வேண்டியவங்களாம். ரொம்ப பார்த்து செய்யுங்க ஐயா. ஒரு 10 கோடி கேட்கறதுல ஒரு 1 கோடியாவது கேளுங்க, அது ஒரு 50 லட்சமாக கேளுங்க. பாவம் ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க படம் எடுத்து. நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து செய்யணும் ஐயா. அது போக வனிதா அக்கா, நீங்கள் வந்து படம் எடுத்துலாம் கேட்டுதாங்க. இந்த மியூசிக்கு வந்து இப்போ அவர் பையன் வந்து அவர் பாட்டை பண்ணியிருந்தாருன்னா ஒரு ரூபா கேட்டிருக்க மாட்டார். இப்போ நீங்கள் வேறு மியூசிக் போட போய் தான் அவர் ஐயா வந்து ரூபா கேட்டிருக்காரு. நீங்கள் கொஞ்சம் பேசி பிறக்கி அவர்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட்டை குறைச்சி ஐயாட்ட பேசுங்க. படத்தை கண்டிப்பாக இது பண்ணிடுவார், கேஸ் போட்டதை இது பண்ணிடுவார். நீங்கள் கவலைப்படாதீங்க. இருந்தாலும் ஐயா இளையராஜா ஐயா உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர வேண்டியவங்களாக இருந்தாங்களாம், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏதோ சொல்கிறத சொல்லிட்டேன் ஐயா. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம். லே.